அந்த இடம் அங்கே வருது, அங்கே தான் அடுத்தோம்.
பாருங்க, அப்படியே போட் சவாரின்னு போட்டிருக்கு, லேக் மவுண்ட்.
மகியங்கன கிளாக் டவர்.
இப்போ இதில் பெட்ரோல் முடிவாயிட்டுது. ஸோ பெட்ரோல் இப்போ இந்த இடத்துல நிப்பாட்டி சோளம் வாங்கியிருக்கிறேன்.
පෙට්‍රල් ලීටරයක් තියෙනවලු.
ஸோ ஒரு சோளம் மட்டும் எண்பது ரூபா.
Two thousand five hundred. ஆ
hi, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைய பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி. இன்றைக்கு நாங்கள் எங்கே வலிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், மன்னார்லேருந்து Badulla மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கியங்கனைக்கு போக போகிறோம். ஸோ எதுக்காக அப்படின்னு சொன்னால், இங்கேருந்து நாங்கள் ஒரு ட்ரோன் வீடியோ எடுக்க போகிறோம். அதாவது எஃப்ஏபி ட்ரோனில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி எடுக்கிறதுக்காக இப்போ வலிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் முருங்கல்ல நிற்கிறோம். ஸோ முருங்கல்லேருந்து அப்படியே இங்கேருந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே காட்டுது. முந்நூற்றி பத்து முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் கிட்ட வரும். எவ்வளோ நேரம் பிடிக்க போன்னு சொல்லல, கிட்டத்தட்ட பின்னேரம் ஆயிரம் நினைக்கிறேன் போகிற மட்டும். போட்டோக்கள் எடுத்து அப்படி இப்படின்னு. ஸோ இப்படி நாங்கள் வந்து வலிக்கிட போகிறோம். டைம் கிட்டத்தட்ட அஞ்சு மணியாக போயிட்டுது. இங்கேருந்து நேரத்துக்கு வலிக்கிட்டால் தான் நாங்கள் வந்து அங்கே வெயில் வெயிலுக்கு முன்னுக்கு நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போ வலிக்கிறோம். அப்படி நான் மோட்டோ விளாக்கில் கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ நாங்கள் மடு ஜங்ஷன்கிட்ட வந்துட்டோம். இந்த இடத்துல மடு மாதா வழிபட்டு போகிறோன்றது வழமை. ஸோ இப்போ அப்படியே என்ன மாதிரி பட்ஜெட் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கா? பட்ஜெட் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கா? கஷ்டமாக இருக்கா வீட்டுக்கு? ஆ இப்போ நாங்கள் மதவாச்சி ஜங்ஷன்கிட்ட வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா சரியாக இப்போ ஆறு மணி ஆயிட்டுது. இதை பாருங்கள், ஆறு எட்டு டைம் சரியாக இப்போ ஆறு எட்டு. இப்போ நாங்கள் மதவாச்சிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வந்துருப்போம்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பாருங்கள், ஒரு பெட்ரோல் செட் ஒன்று இருக்குது. உண்மையிலே விடிய நேரத்தை பார்க்கும்போது அவ்வளோ வடிவாக இருக்கும். லைட்லாம் போட்டு ஸ்னோ பேக் நிறைய லேண்ட் மாஸ்டர் எல்லாம் விற்கிற போலக்கண்ணே விற்பனை தான் இருக்குது. லேண்ட் மாஸ்டர் வாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு வந்து வாங்கி கொள்ளலாம். ரொம்ப அவைக்கிட்ட வந்துட்டோம். கண்டி நூற்றி நாற்பத்தொரு கிலோமீட்டர், மிகுந்தலை பத்து கிலோமீட்டர், அனுராபுரம் பதினைந்து கிலோமீட்டர், அனுராபுரம் போக்குடி ரோட். இங்கே மிகுந்தலை கிட்ட வந்துட்டோம். திருகோணமலை தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர், அனுராபுரம் பன்னெண்டு கிலோமீட்டர், கண்டி நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர், மருதங்கடவல்ல இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர்.
நான் ஏறின பிறகு காணலாம்.
ம்
ஏறுங்க, நீங்கள் ஏறுங்க.
இப்போ நாங்கள் இந்த இடத்துல நிப்பாட்டி காலை சாப்பாடு, அதாவது ரொட்டியும் சம்பல் இந்த மாதிரி ரெண்டு மூணு ஐட்டங்கள் வாங்கிட்டோம். ஸோ எங்கேயாவது இயற்கையான இடத்துல போய் சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லி இந்த மிகுந்தலை இடத்துல நிறைய தடவை போய் வந்துக்கிறேன். ஆனால் இந்த மிகுந்தலைக்கு மேலே மலைக்கு மேலே ரெண்டு தடவை தான் போய்க்கிறேன். இப்போ நாங்கள் கல் குளத்துக்கிட்ட வந்துட்டோம். எல்லாமே கடைகள் எல்லாமே பூட்டியாக கிடக்குது. அதனால் பார்த்திங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டோம். இந்த இடத்துல நிப்பாட்டியாச்சு. ஸோ சாப்பிட்டு போகலான்னு சொல்லி பார்க்குறோம். இது ஒரு கடை ஒன்று தான் நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் சாப்பாடை கொண்டு வந்து சாப்பிட வேண்டியதெல்லாம். சாப்பிடுவதற்காக வாங்கிய பொருட்கள். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ம்.
கரெக்டெலாம் போட்டுக்கிறாங்க இங்கே ரொட்டிக்குள்ளே. ரொட்டி கறியை வெயிட்டு கறி ரொட்டி. போட் சவாரின்னு போட்டிருக்கேன். தண்ணி வற்றி போயிட்டு நாங்கள் போட்டிங் பைக்கை நிப்பாட்டிக்கிறோம். இந்த இடத்த பாருங்கள் எப்படின்னு சொல்லி. ஸோ சாப்பிட்றதுக்காக நிப்பாட்டணும். இது ஒரு ஜூஸ் கடை. இதில் பாருங்க அப்படியே போட் சவாரின்னு போட்டிருக்கு. லேக் மவுண்ட் இந்த இடத்துல ஏதோ போட்டிருக்கு, ஹவுஸ் சேட்டுன்னு போட்டிருக்கு. ஏன்னு சொல்லி தெரியலை. அநேகமாக பார்க்குறவங்களுக்கு என்ன விஷயம்னு சொன்னால் இந்த இடத்துல தண்ணி இல்லை. ஸோ தண்ணி இல்லாத அப்படியெல்லாம் கீழே போயிட்டுது. அந்த போட்டெலாம் போகிறக்குரிய த போட்டிங் செய்கிறக்கே அந்த தண்ணி காணாம மேலே அந்த விஷயம் தான் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே லேக் போட் சஃபாரி இதுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படின்னு சொல்லி. இதுக்குள்ளே பாருங்க, அப்படியே கீழே வந்து அப்படியே பரல், கீழே பரலை வச்சு அப்படியே தண்ணிக்கு தாழாத மாதிரி செட்டப் பண்ணிடுறாங்க, மிதக்கிற மாதிரி. சின்ன ஆட்டம் ஒன்று இருக்குது. அப்படியே இதில் போகும்போது இதில் அப்படியே வடிவா அலங்காரத்துக்கு பூச்சாடிகள் இதெல்லாம் வச்சு செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. உண்மையில் இப்படியான விஷயம் வந்து மண்ணாலேயும் செய்யலாம். ஸோ கட்டாயம் இப்படி இடங்களுக்கு வரும்போதும் ஐடியாக்கள் வரும், ஓ இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்லி. செமையாக இருக்குது மேல இந்த இடம். ஆனால் குளத்தில் நிறைய பாசி, அந்த ஆகாய தாமரை அதெல்லாம் வளர்ந்து போயிருக்கு. இதில் ரெண்டு போட் இருக்குது. இந்த மாதிரியான விஷயம் சிகிரியா வில்லேஜ்லேயும் இருக்குது. இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. அது அந்த அந்த போட்டை விட சிகிரியா வில்லேஜில் பார்த்த போட்டை விட நல்லா இருக்குது. ரெண்டு சைடு இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வாங்க போ.
சிக்னலை முட்டுதுண்ணே லக்கேஜ் சிக்னலை முட்டுற மாதிரி இருக்குது. அரை மணி நேரத்துக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ணோம். ஸோ உண்மையிலே நல்ல இடம் அதில். ஸோ இப்போ நாங்கள் கெக்ராவி கிட்ட வந்துட்டோம். கெக்ரா பிஓசி கெக்ரா போலீஸ் ஸ்டேஷன். இடத்துல பாருங்கள், நடுவில் மரம் வச்சு உண்மையிலே வடிவாக இருக்குது. ரெண்டு சைட்டையும் டிவைட் பண்ணுற மாதிரி. இந்த இப்படியான செட்டப்புகளில் பார்த்தீங்கன்னா பெரிய டவுனு தான் போட்டிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த கெக்ரா டவுன்றது உண்மையிலே பெரிய ஒரு டவுன் தான். அதில் கடைகள் மட்டுமே ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நீடிக்குதுன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து நான் வந்ததுலேருந்து ஒரு கிலோமீட்டர் கிட்ட வருது கடைகள். பேன் ஏசியா பேங்க் பாருங்கள். தம்புள்ளைக்கு ஏழு கிலோமீட்டர், கண்டி எண்பத்தொரு கிலோமீட்டர், ஆண்டியாக்கலை பதிமூன்று கிலோமீட்டர், தம்புள்ளைக்குன்னு ஏழு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ பிளான் என்னென்னு சொன்னால் தம்புள்ள போய் தம்புள்ளையிலேருந்து அப்படியே பாக பக்கமுனை. ஸோ தம்புள்ளையிலேருந்து பக்கமுனை போகிற ரோட், அந்த ரோட்டில் போய் தான் பார்த்தீங்கன்னா மகியங்கனை போகணும். மகியங்கனை போயிட்டு அப்படியே பதுளைக்கு இன்றைக்கே போகணுமான்னு சொல்லி தெரியலை. ஏன்னா பின்னுக்கு இருக்கிறாள் நித்திர தூங்குது. இப்போ நான் தம்புள்ளை கிட்ட வந்துட்டோம். இதில் முன்னுக்கு பாருங்கள், ஒரு நடுவில் ஒரு சின்ன பிள்ளைய வச்சு ட்ராவல் பண்ணுறாங்க. பின்னுக்கு பேக்கும் குழுவின்னு. உண்மையிலே அந்த ஒரு விஷயம்ன்றது சரியான டேஞ்சர். இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், சின்ன பிள்ளை நடுவுக்கு இருக்குது. அதே மாதிரி பேக் பின்னுக்கு பெரிய ஒரு பேக் ஒன்று இருக்குது. அந்த பேக்கை வச்சு இப்படி ட்ராவல் பண்ணுறன்ற ஆபத்து. இப்போ நாங்கள் வந்து ட்ராப் பாக்ஸ் வச்சுக்கிறோம் அந்த மாதிரி அந்த மாதிரி என்று சொல்ல வரல. உண்மையிலே இப்படி பயணம் பண்ணுறது டேஞ்சர் என்ன சொல்ல வரேன். இப்போ தப்பி தவறி அவர் ஒரு கியரை மாற்றும் போது உண்மையிலே பைக் திடீர்னு பிக்கப் ஆகும். ஸோ அந்த டைமில் பின்னுக்கு அடித்து விழுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது இப்படியானது நேரம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு இந்த மாதிரி தூர பயணங்கள் போகும்போது டொப் பாக்ஸோ இல்லாட்டி ஒரு சப்போர்ட்டுக்கு எதாக இருக்கும் நல்லது. கண்டி ரோட்டில் போகலாம். ஸோ அந்த கண்டி ரோட்டில் போய் தான் அப்படியே இந்த பக்கமுனைக்கு போகிற ரோட்டால் போய் அப்படியே மையங்கன பதிலாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். மரப்பறை சந்தைக்கிட்ட போயின்னு பாருங்களேன், இதில் எவ்வளோ வாகனங்கள் சொல்லி கடவுளே. இல்லை வந்து போகிற வாகனங்கள் ஒரு நாள் கூட தான் ஏரியா பொறுத்த மட்டுக்கு. அந்த கட்டுரை மட்டுமே ஒரு ஏக்கர் வரும் போல இருக்குது, அவ்வளோ ஒரு பரப்பில் இருக்குது. இதை பாருங்கள், ரெண்டு மூணு கட்டுரம் இருக்குது. இதே மாதிரி இலங்கையிலேருந்து போகிற அவ்வளோ மரக்கறியும் இங்கே போய் தான் எல்லா இடத்துக்கும் சப்ளை ஆகுது. ஏத்தர்ஸ் பக்கம் முனைக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர், பக்கம் முனை மாத்தளைக்கு நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர். ஸோ பக்கம் முனைக்கு இங்கால இடப்பக்கம் போனால் பக்கம் முனைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குது. அதே அதை முன்னுக்கு பாருங்கள், கோல்டன் டெம்பிள்ன்ற அந்த என்ட்ரன்ஸ் இருக்குது. இது பெரிய ஒரு புத்தகம் இல்லை, கோல்டு கலரில் இருக்கும் அப்படியே. ஸோ இதுக்கெல்லாம் ஸ்கூல் டைமில் டூர் வந்து நின்று போனது. ஆனால் இதுக்குன்னு சொல்லி இப்போ யூடியூப் ஒரு வீடியோ இருக்குன்னு சொல்லி போனது இல்லை. ஸோ இதெல்லாம் போனால் பக்கம் முனைக்கு போய் அப்படியே மகியங்கனைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்பா என்னடா இது, இவ்வளவு புகையை கிளப்பிட்டு போகிறான் பஸ்காரன். Hot balloon. So hot balloon விடுற இடம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் இருக்குது இந்த ஏரியாவுக்குள்ளே. ஆனால் அது எப்போ அதை விடுவாங்கன்னு சொல்லி தெரியல. அவங்களோட வெப்சைட் அப்படி இதில் போய் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் முனைக்கு போய் கொள்ளலாம். வலப்பக்கம் அங்கர் மலை, இதான் அந்த அங்கர் மலை. அங்கர் படத்தில் போட்டிருக்கலாம் அந்த மலை இது. ஓ ஓமன்றான். இந்த இடத்துல ஏதோ ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், ஏதோ ஒரு ஆர்மியோட பாதுகாப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய கண்காணிப்பு இது இதுக்கெல்லாம் இருக்குது. இன்ஜின் ஓவர் பண்ணால் எலக்ட்ரிக் Bike ஓடுற மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது. பெட்ரோல் சேவ் பண்ணலாமே. ஆனால் உண்மையில் இன்ஜின் ஓவர் பண்ணிட்டு ஓடுறது உண்மையில ரிஸ்க்கு. ஏன்னு சொன்னால் இன்ஜினுக்கும் அந்த டயருக்கும் வந்து ஒரு குடிமானம் இருக்காது. இந்த இடமெல்லாம் ஃபாரஸ்ட்டுக்குரிய இங்கே வரல, யானை போட்டிருக்கால. இப்போ நாங்கள் பக்க முனைக்கு வந்துட்டோம். ஸோ பக்க முகணும்னு சொல்லி இதில் போட்டிருக்கு. ஸோ பக்க இந்த இடத்துல வளமையை வந்து கன்ஃபியூஸ் ஆகுறது. ஸோ இப்போ வந்து மகியங்கனை போகிற வழியெல்லாம் திரும்பியாச்சு. இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக சோள தோட்டமாக தான் இருக்குது. சோள தோட்டம் ஃபுல்லாகவே. அதே மாதிரி இந்தியாலையும் பாருங்கள், ஃபுல்லாக சோள தோட்டமாக தான் இருக்குது. இடைக்கிடைக்க வயல்கள் இந்த மாதிரி வெள்ளாமை செய்கிறதுக்கு ஈக்குவலாக அதே மாதிரி சோளம் சேர்க்குறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு காமத்தியாலேருந்து அரை மணி தியாலம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இப்படியே இங்கேருந்து வடிக்கலாம். இந்த இடங்கள்லாம் நிறைய கடைகள்லாம் இருக்குது, ரோட்டோர கடைகள். அப்படியே வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு போகிறோன்னா போகலாம். Badulla க்கு போகிறார்கள் இங்கேருந்து. இல்லை முட்டு தானே கிட்டத்தட்ட முட்டுற மாதிரி தான் இருக்குண்ணே.
ம்.
ம் சரி வலிக்கிடுவோம். பைக்குக்கு பெட்ரோலை முடிவாகிற இடத்துல போயிட்டுருக்கு. ஸோ கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாங்கள் ரிசர்வ்லேயே வந்திருக்கிறோம். ஒரு பத்து கிலோமீட்டரில் ஒரு ஃபியூல் ஸ்டேஷன் ஒன்று காட்டுது. ஸோ அங்கே அடிச்சுக்கலாம். முன்னுக்கு ஒரு நல்ல நல்லா இறக்கம் பண்ணுறோம். அதே மாதிரி ஏற்ற போகுது. ஆனால் பெட்ரோல் இல்லை. பெட்ரோல் த்ரீ ஃபோர் கிலோமீட்டர் தேனவா ரிசர்வ்.
ம் සෙට් තියෙනවා த்ரீ கிலோமீட்டர்.
සෙට් එකට යනවද? යන්න බෑද එතකන්?
ආ පුළුවන් පෙට්‍රෝල් ටැංක්
යන්න පුළුවන්ද එතකන්? දැක්කේ මේ ඉන්නවා දැකලා මම මෙව්වා කරේ නැවැත්තුවේ.
ඔයා
මෙතනින් මේ මේ කන්ද විතරනේ තියෙන්නේ.
இப்போ இதில் பெட்ரோல் முடிவாயிட்டுது. ஸோ பெட்ரோல் இந்த ஐயா தான் கொஞ்சம் ஒரு லிட்டர் பெட்ரோல் சார்னு சொன்னார்.
පෙට්‍රල් ලීටරයක් තියෙනවලු. එතකොට මෙතන කන්ද විතරනේ තියෙන්නේ.
பாப்போம்.
මම බැලුවේ මේ මේ කන්ද මේ
படு மோசமாக வருமா போச்சு இந்த மழை பகுதியில். Bike போயிருக்கு கிட்டத்தட்ட இன்னொரு பத்து கிலோமீட்டர் போகிற அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் மேலே வரும்போது அதில் டேங்க் லெவல் பார்த்தீங்கன்னா கீழே போயிடுது. ஸோ மேலே வர அந்த டேங்கோட பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யாது. பெட்ரோல் இல்லாட்டி வெறும் காற்று தான் இருக்கும். செம இதாக போயிட்டுது. இந்த மாதிரி பிள்ளைய வந்து நீ விடக்கூடாது. போயிட்டு அப்பா
அதுகளை எங்கே நிற்க சொல்லுங்க, ஏதாவது வாங்கி கொடுப்போம்.
ஓ ஒரு புட்டியில் மட்டும் தான் இறக்கலாம் போச்சு.
ஆ
மிச்சம் முழுக்க ஒரு புட்டியில் இறக்கலாம் போயிட்டு மிச்சம் முழுக்க பள்ளம். அப்பாடா ஒரு மாதிரி பெட்ரோல் செட்டுக்கு வந்தாச்சு. இந்த பெட்ரோல் லிமிட் தானா? லைனில் இருக்குது. மூவாயிரம் கிடைக்குமா?
ஆ அடிங்க
மூவாயிரம் கிடைச்சிருமா? பாருங்கள் பெட்ரோல் வந்து இருக்குது, ஏற்றத்தில் கீழே போயிடுது. அப்போ மேலே வரக்கு அந்த பம்பு காணாது, அதான் பிரச்சனை. மற்றபடி பெட்ரோல் நேரம் ஆ அதில் பாருங்கள் பந்தா அந்த ஐயாவையும் காணல.
சொல்லுங்களேன். அதுதான் போதும் மனுஷன், இதுதான் போதும்.
ஆ
அதில் ஒரு லிட்டர் சோடா வாங்கி அவரை பிடிச்சி கொடுத்துட்டு போவோம்.
ஓ ஏறுங்க.
அதுகளை தான் பிடிக்கல அது சார், அதுகளை தான் பிடிக்கல.
ஆ ஏறுங்க ஏறுங்க. வாங்கிடுவோமா? எந்த பத்தில் வாங்குவோம்? அதான் வாங்குவோம், அதான் கொடுப்போமா அப்படியே.
ஓ
இப்போ இந்த ஐயாவுக்கு சோடா வாங்கணும் பார்ப்போம். இந்த ஐயா அதெல்லாம் போனாராம், நம்பர் கூட வாங்கலை. சோடா வாங்கி சோடையாக கொடு, சோடாவாதையாவது கொடுப்போம் கடைசியில். ஆளை நின்று பிடிக்கிறப்ப ஆளை நின்று பிடிக்கிறப்ப ஆளையும் காணலை.
ஆ
சே நீங்கள் மறைச்சிக்கலாம்,
போங்க போங்க.
நீங்கள் மறைச்சிக்கலாம் தானே. மேலே பெட்ரோல் டேங்கில் குறைய வர்ற ரிஸ்க் இங்கே பக்கம் வந்தால் பெட்ரோல் டேங்கிலேருந்து குறைய விடக்கூடாது. அரை டேங்கே வச்சுருங்க கடைசி. என்ன நல்ல மனுஷன் மேலே ஒன்றை எதிர்பார்க்காம காசு கொடுத்தேன். காசு காசு வாங்க மாட்டேன்னாரு.
ஆ ஆ
நான் காசு கொடுத்தேன் ஐயா, கா காசு பெட்ரோல் காசை வச்சு பெட்ரோலுக்குன்னு காசு கொடுத்தேன். ஒரு தாராறு மெனக்கட்டு அரை லிட்டர் பெட்ரோல் நான் இருநூறுவா காசு கொடுத்தேன்.
எவ்வளவு?
இருநூறுவா காசு கொடுக்குற எடுத்தேன். கொடுப்போன்ட்டு செய்ய வேணாம் வேணான்றாரு. மேலே வா வாங்க பெட்ரோல் செட்டில் உண்டு பாருங்க நிற்கிறான் பாருங்க.
உங்காளுக்கு எங்கால தான் போகணுமா?
ஓ எப்போ எடுத்து பார்ப்போம், கேட்போம். இல்லை மகியங்கனை மேக மகியங்கன் ரோட்டு மகியங்கனை மகியங்கனை இதெல்லாம் போகணும்.
கடை எங்கால போற?
ஆ இதால் போமா? இதாலேயும் போகலாம். மகியங்கனைக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் தான் இருக்குது. இதில் பாருங்க, ஒரு பாலம் ஒன்று வருது. எல்லாம் காவல் கோட்டில் என்ன
நாலு பெருசா போடுவாங்க.
நம்மளோட பக்கம் அப்படி பார்க்கலுமா? வயலும் வயல் சாந்தரம் என்ன?
யாருக்கா?
மலையும் வயல் சாந்தரம், மலையும் மலையும் வயல் சாந்தரம்.
ஆ மலையும் மலை சார்ந்த தான், மலையும் வயல் சார்ந்த இடம் இல்லை.
சும்மா சும்மா கேட்குறேன், மலையும் வயல் தான் இருக்குது. கொலனறுவையிலேருந்து மகியங்கனை போகிற ரோட்டு, அந்த ரோட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த இடமெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக அந்த புளிய மரங்களாகவே இருக்குது. ரெண்டு சைடும் இந்த புளிய மரங்கள்லாம் கூட கிடை கிடைக்க இந்த மாதிரி வேறு மரங்கள் வருது. புளிய மரத்தை நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குங்க. சொரபுரை ஒன் கிலோமீட்டர். ஓ சொரபுரைக்கு போகிறோம். இதான் சொரபுரைக்கு போகிறேன். சொரபுரை வேண்டும் ஒன்று இருக்குது, இதுக்கெல்லாம் போகணும். சொன்ன குளம் ஒன்று காட்டினேன், அதுக்கு இதெல்லாம் போகிறேன். மகியங்கன விகாரை, மகியங்கன கிளாக் டவர். இப்படி இட பக்கம் போனால் ரெண்டு மூன்று வந்தாச்சு. நான் ரெண்டு மூணு தடவை வந்துக்கிறேன், ஆனால் வீடியோட குறைவு. ரிவோல்ட் நாற்பத்தாறு கிலோமீட்டர், பெபியில் இருபத்தெட்டு கிலோமீட்டர். என்ன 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 நித்திரை கொள்றது, நித்திரை கொள்றது இல்லையே. நான் நிப்பாடுவோம் வேணானே, ஒரே அடிக்கடி வந்துட்டு போகிற நடந்தான் அது. வந்த இடம் தான் என்ன, முதல் வந்து எடுத்த இடம் தானே வீடியோ.
அங்கே தான் வருது வடிவம் ஆடமாண்டு. செம்மையாக இருக்குண்ணே. எட்டு தசம் எட்டு கிலோமீட்டர் போதீங்களா? ஆ சரி சரி, முப்பத்தெட்டு கிலோமீட்டரா நீ போயிடுவோம். தேர்ட்டி எயிட் கிலோமீட்டர்ஸ் மோ. ரோஹன் எட்டு கிலோமீட்டர், தம்பல் தம்ஹா கொல்ல மூணு கிலோமீட்டர், பங்கரம் மன்ன ஆறு கிலோமீட்டர்ஸ். ஃபோட்டோ ஃபோட்டோ வேணாமா? இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்த முதல்லண்ணே. ஃபோட்டோ கிடக்குத்தாரு, திருப்பி திருப்பி ஏன் எடுப்போம் ஃபோட்டோ? வெயிலுக்கா ஃபோட்டோ எடுக்கிற மூட்டை இல்லை, வெயிலேருந்து அப்படியா தப்பிச்சு ஓடி விடு. லொக்கல் ஐயா, இந்த ஒரு ஐயா என்ன ஃபோட்டோ வைக்கிறார் வரையாமா. ஜூஸா
சும்மா போனோம்.
வேணாமா? லொக்கல் ஐயா, இது சிறப்பே இந்த ஒரு சிக்ஸாக்கில் இருக்கிற அந்த பாய்கிற அமைப்பு தான் இது. இதுக்கும் ஒரு இன்ஜினியரிங் இருக்குது. தண்ணியை வந்து தண் ஒரு அளவுக்கு கீழே தண்ணி குறையாம வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆழம் எந்த அளவுக்கு அப்புறம்
இந்த அளவுக்குலாம் குறையாது, அப்படியே தான் இருக்கும். தெரிஞ்சே சொல்லிடுறேன். இப்போ மூசா பாக்குது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குது பதுளைக்கு. முப்பத்தி மூணு கிலோமீட்டர் நேராக போகணும். இன்னி ஃபுல்லாக ஹேர் பேண்ட் தான். இதில் பதினெட்டோ இருபத்தெட்டோ கொண்டோசி வளைவு வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ சரியாக தெரியலை. க க கி புல மீ க க கி புல இது ஒரு வாயிலே வருது இல்லை இந்த பேர். மீ க க கி புலையோ நடந்துக்கிட்ட வந்துட்டோம். நான் வந்து ரெண்டு மூணு தரம் ஃபுல்லாக அந்த பசுமையாகவே இருக்குது. ஆனால் பாருங்களேன், ஃபுல்லாக காஞ்சி போயிட்டு இருக்கு அப்படியே. மழைன்றதே பார்க்கல போல இருக்குது இப்போதைக்கு. வாவ் வாவ் வாவ், முன்னே பாருங்களேன், முன்னாடி பாருங்களன். நூறுரூவாய்க்கு அஞ்சாம். வாங்க மாதிரி ஒன்று சாப்பிடுமா? சோளம் கியதே சோளம் எக்கா கியதே
අසූවයි.
அசுவாய் சிக்ஸ்டி. சபா சபா சபா
எத்தனை வச்சுக்கிறாருங்க.
இருக்கட்டும். இப்போ இந்த இடத்துல நிப்பாட்டி சோளம் வாங்கியிருக்கிறேன். ஸோ ஒரு சோளம் மட்டும் எண்பது ரூபா. அப்படியே அந்த லொக்கேஷனை பாருங்களேன். ஸோ அப்படி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் செமையாக இருக்குது இந்த இடத்துல.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஃபுல்லாக இந்த வித்தியாசமாக இருந்த இடம் மட்டுமே வந்த இடங்களில் ஃபுல்லாக வெள்ளாமை சேர்க்குறாங்க. சின்ன சின்ன வயல்கள் அவ்வளோ. வரத்த சோளமெல்லாம் இருந்தால் இல்லாட்டி அடா பார்க்க
அவிச்சது கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ வலிக்கிடுவோம். Okay okay.
சரி.
இப்போ இந்த இடத்துல ஒரு மணி தேரத்துக்கிட்ட நின்றுட்டோம். அதில் பாருங்கள் சோளம் காய போட்டுக்கிறாங்க. ஆ
நான் பூசிக்காய் போட்டு
காய போட்டிருக்கு. சோளம் காய போட்டு உறுத்துவாங்க. அதை சோளம் காய போட்டு உறுத்துவாங்க. இந்த இடங்களில் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன் என்னன்னு சொன்னால், அவங்களோட இடத்துலேயே சோளத்தை வந்து பயிரிட்டு அதே மாதிரி அதை அவங்களே விற்கிறாங்க. அப்படி விற்கும்போது பாருங்கள், அஞ்சு சோளம் வந்து நூறுரூவாயாம், ஒரு அவிச்ச சோளம் சுட்ட சோளம் வந்து எண்பது ரூபா. ஸோ இருபது ரூபாய்க்கு விற்கிற சோளத்தை வந்து மதிப்பு கூட்டி எண்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க பாருங்கள். சட்டவாளிகளின் பயிற்சி பாடசாலை, சீர்திருத்தம் மத்திய நிலையம், சீர்திருத்த பள்ளி. ம்
අපි තව වේල්ලක් නැහැ දෙදහස් පන්සීය දෙන්නේ නම් වේල්ල වේල්ල අන්න අර වේල්ල අපිට මේක වේල්ල මදි.
ஆ கிலோக்கா தெதாஸ் பன்சியே?
ඔව්.
ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாயாம். ஓ
සුපිරි බඩු අයෝ නෑ අර කතන් දෙන්නකෝ.
ஆ
පන්සීයනේ.
இதான் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாயாம் kilo. Two thousand five hundred two thousand five hundred.
hmm සුපිරි බඩු ආය.
ஆ தெதாஸ் பன்சியை டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ඔව්.
ஆ ம் கேளுங்க
සුපිරි බඩු ආය.
பார்ப்போம்.
වේල්ල නියමටම.
இதில் ஒரு குத்து மதிப்பாக கொஞ்சம் வாங்கினோம். ஒரு முந்நூறுரூவாய்க்கிட்ட வந்து இவ்வளவும் சாம்பிள். ஆ நான் இதில் வச்சுட்டுக்கிறேன், இப்படி வைப்போம். சாம்பிள் வாங்கியாச்சு முந்நூறுரூவாய்க்கு.
කොහේ බදු බදුල්ලද?
அப்போ மன்னாரமே.
හා හා හා. බයි බයි.
ம் thank you. ஒரு பொருள் வாங்குறோம்டா, அந்த இடத்துக்கு போய் வாங்கினா தான் மதிப்பு. அந்த இடத்துக்கு போய் வாங்கினா தான் மதிப்பு. இதே கடையில் வாங்குறாந்தா அது பப்பாசி கொட்டையா இல்லாட்டி, ஆ ஏ கடையில் வாங்கினா பப்பாசி கொட்டையா இல்லாட்டி மிளகாட்டே அடிக்காது.
நீங்க மிளகா பார்த்துக்கொட்டையா?
சரியா காரமாக இருக்குது, காந்தது வாயெல்லாம்.
ஆ
ஒன்று ரெண்டு வச்சு போதும் வாயில. உனக்கு என்ன ஆர்டர் பண்ணலாம்? பதில்ல தமிழை கொள்றீங்களேடா. Badulla அடுத்த மகியங்கன மகியம் கணைன்னு தான் வரும்னு நினைக்கிறேன். ஆனால் மகியம் கண்ணன்னு சொல்லி போட்டிருக்கு. கஸ்பாவ புறக்கோட்டை.
இதெல்லாம் துன்கிந்த வாட்டர் ஃபால்ஸ் வரும்னு நினைக்கிறேன். ம் துன்கிந்த வாட்டர் ஃபால்ஸ் ஒருக்கா போயிருக்கிறேன். இப்போ நாங்கள் Badulla வந்துட்டோம். ஸோ அதில் பாருங்கள், ஃபினிதியா ரெஸ்ட்டுன்னு சொல்லி இங்கே தான் நாங்கள் ரூம் எடுத்துருக்குறோம். ஸோ கீழே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு மாதிரி ரூம்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி மேலே பாருங்கள், புஃபே செட்லாம் போட்டு இந்த மாதிரி சாப்பாடுகளும் சாப்பிட்ற மாதிரி போட்டிருக்குது. ஓன்ஸ் சாய்ஸ் ரெஸ்டாரண்ட்டு கிடக்கு. ஸோ இந்த ஃப்ளோரு கீழே தான் பார்த்தீங்கன்னா தங்கக்கூடிய வசதியெல்லாம் இருக்குது. ஸோ அதையும் கொண்டு உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்கள், பூனைக்குட்டி ஒன்று. ஸோ நேரத்துக்கே ரூம் எடுக்க வேண்டியா போயிட்டுது. ஸோ அடுத்து நாங்கள் இது பிறகு இதில் பாருங்கள், breakfast, lunch, dinner, buffet. So இதில் நாங்கள் பைக்கெல்லாம் விட்டுட்டோம் அதில். ஸோ பைக்கை வந்து நாங்கள் இந்த இடத்துல பார்க் பண்ணிக்கிறோம். பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நார்மலாக உங்களுக்கு ரூமையும் காட்டுறேன். ஸோ டீசெண்டான ப்ரைஸில் இந்த ரூம் எடுத்துருக்குறோம். ஸோ ஸோ ரூமோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஸோ ஒரு நாள் நைட் தங்குறதுக்காக. ஸோ இப்போ நாங்கள் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டோம். ஸோ அட்டாச் பாத்ரூமோட இருக்குது அப்படியே நார்மலாக. உண்மையிலே இந்த ப்ரைஸுக்கு வேர்த்துன்னா சொல்லணும் இந்த இடத்துல. இதுக்கு முன்னு இதுக்கு முன்னுக்கு நாங்கள் கேட்டிருந்தோம் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரரூவா கிசி ரூமே கிடைக்கா. ஸோ நாலாயிரம் ஐயாயிரரூவா சொன்னாங்க.